அன்பு இறை மக்களே, இன்று தியான வாக்கியமாக இறைவாக்கு எசாயா புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் எட்டு முதல் பதினைந்து உள்ள இறை வார்த்தைகள் எடுக்கப்படுகிறது. ஆண்டவர் கூறுவது இதுவே: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளிப்பேன், விடுதலை நாளில் உனக்கு துணையாய் இருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஒரு உடன்படிக்கை உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். சிறைப்பட்டோரிடம் புறப்படுங்கள் என்றும் இருளில் இருப்போரிடம் வெளிப்படுங்கள் என்றும் சொல்வீர்கள். பாதையில் அவர்களுக்கு மேய்ச்சல் கிடைக்கும். வறண்ட குன்று அனைத்தினிலும் பசும்புல் வெளிகளை காண்ப. அவர்கள் பசியடையார், தாகமுறார், வெப்பக்காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்தி செல்வார். அவர் அவர்களை நீரூற்றுகள் அருகே வழி நடத்துவார். என் மலைகள் அனைத்தையும் வழியாக அமைப்பேன், என் நெடுஞ்சாலைகள் உயர்த்தப்படும். இதோ இவர்கள் தொலைவிலிருந்து வருவார்கள், சில வடக்கிலிருந்தும் சில மேற்கிலிருந்தும் சில சீனே நாட்டிலிருந்து வருவார்கள். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே களிகூறு, மலைகளே அக்களித்து ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார், சிறுமையுற்ற தம் மக்கள் மீது இரக்கம் காட்டியுள்ளார். சியோனே, ஆண்டவர் என்னை கை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்து விட்டார் என்கிறாள். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். அன்பார்ந்த இறை மக்களே, கடவுளின் பேரன்பு, கடவுள் என்றும் நம்மை மறக்காதவர் என்கின்ற உண்மை செய்தி இன்றைய தியான வாக்கியத்தில் அழகாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. பாபிலோனிய தேசத்தில் அடிமை தலையில் சிக்கியிருந்த மக்களுக்கு கடவுள் கொடுக்கின்ற ஒரு வாக்குறுதி. அழுது அழுது புலம்புகிறார்கள், முறையிடுகிறார்கள். எசாயா இறைவாக்கின் வழியாக அழகானது ஆறுதல் செய்தி கொடுக்கப்படுகிறது. கடவுள் அவர்களை அன்பு செய்வதாக சுட்டி காட்டப்படுகிறது. மக்களுடைய துயர்நிலை கண்டு உகந்த காலத்தில் உன் மன்றாட்டை நான் கேட்டேன், உனக்கு நான் பதில்மொழி தருகிறேன் என்று சொல்வதாக இன்றைய தியான வாக்கியம் அமைகிறது. உகந்த காலம், தகுந்த காலம், மீட்பின் நாள் இதுவே என்பதனை நாம் உணர்வோமா? கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். நாம் பாவம் செய்து கடவுள் அன்பிலிருந்து வெளியே வந்து அழுகின்ற போது, துயருறுகின்ற போது கடவுள் நம் மீது மேலும் மேலும் கருணை காட்டுகின்றவராக இருக்கின்றார்.
திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தையில் மீண்டும் கடவுள் சொல்லுவார், நான் கதவண்டை அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன். யாரேனும் என் குரலை கேட்டு கதவை திறக்கிறார்களோ அவர்களோடு நான் இருப்பேன் என்று கடவுள் சொல்லுகிறார். அவர்கள் உணவு அருந்துவேன் என்று கடவுள் சொல்லுகிறார். இந்த கடவுள் நம்ம அதிகமாக அன்பு செய்கிறார் என்பதனை நாம் திருவிவிலியத்தில் பார்க்கின்ற போது நாம் எப்படி கூப்பிடுறார் என்றால், என் அருமை மகன், என் அருமை மகள் நீ என்று சொல்லுகிறார். நீ என் கையில் விலையேற பெற்றவன், உன்னை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளேன். நீ உன் தாயின் கருவறை உருவாகும் முன்னே அறிந்திருக்கின்றேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். நீ எனக்குரியவன், என் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவன். துன்பம் வருகின்ற போது, துயரம் வருகின்ற போது, நெருக்கடி வரும் போது உன்னை நான் மறந்து விடுவேனா? பால் குடிக்கு தன் மகவை தாய் மறந்தாலும், கருத்தாங்கினவள் தன் மகவை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். இது கடவுளின் பேரன்பாக இருக்கிறது. அந்த பேரன்பில் நிலைத்து நிற்போம். பேரன்புக்கு எதிராக பல சூழல்கள் வரும். அது பாவமாக இருக்கிறது. பாவத்தை விட்டு விடுவோம். சிற்றின்ப நாட்டம் அது குடிவெறியாக இருக்கலாம், களியாட்டமாக இருக்கலாம், ஊனியல் விச்சைகளாக இருக்கலாம், அழுக்காறு அடங்காமையாக இருக்கலாம். அவற்றை விட்டு வெளியே வருவோம். ஊதாரித்தனமான வாழ்க்கையாக இருக்கலாம், அவற்றை விட்டு வெளியே வருவோம். கடவுள் அன்பில் நிலைத்து நிற்போம். தவக்காலம் உகந்த காலம், கடவுளுக்குரிய காலம். உணர்ந்து மனம் மாற தயாராக இருப்போம். கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, நாங்கள் உம்மை கூவி அழைக்கின்ற போது விரைந்து வந்து பதில் தருகின்ற ஆண்டவரே, தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி எப்பொழுதும் தன் அன்பை எங்கள் மீது பொழிகின்றவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நல்ல நாளில் கடவுளுக்கு நாங்கள் ஆராதனை செலுத்துவதற்காக குழுமி இருக்கின்ற வேளையில், உம்மை துதித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் என்றும் உமது அன்பில் நிலைத்து வாழ்வதற்கு எம்மை பயிற்றுவிப்பீராக. பாவம் எம்மை தொற்றிக்கொள்ளாதவாறு பாவத்தை விட்டு வெளியே வர எங்களுக்கு கட்டளை தந்திருக்கின்றீர். அது நிலைத்து வாழ மன உறுதியை தருவீராக. சோர்ந்த உள்ளம் ஆண்டவரே எம்மிடமிருந்து அகற்றப்படுவதாக, தளர்வுற்ற உள்ளம் எங்களிடமிருந்து அகற்றப்படுவதாக, திடமான உள்ளத்தை தந்து எம்மை காப்பீராக. உமக்கு உகந்தவர்களாக உமது அன்பில் என்றும் நிலைத்து நிற்பவர்களாக வாழ வரம் தருவாயாக. ஆமேன்.